இந்த மத்திய அரசு தொடர்ந்து பட்டாசு விபத்துக்களை பற்றி எந்த ஒரு கவனமும் செலுத்தாத ஒரு அரசாக மோடி அரசு தொடர்கிறது. டாக்டர் மன்மோகன் சிங் அரசு இருக்கும் பொழுது சிக்ரியில் விஞ்ஞானிகளோடு சேர்ந்து பட்டாசு தொழிலை விபத்தில்லாத பட்டாசாகவும் உயிரிழப்பில்லாத பட்டாசு தொழிலாக மாற்ற வேண்டும் என்பதற்கான முயற்சியை எடுத்தார். அந்த முயற்சி கைவிடப்பட்டிருக்கிறது மோடி அரசால். இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி அமையும் பொழுது அந்த முயற்சி மீண்டும் தொடங்கப்படும். பட்டாசு விபத்துக்களை தடுத்து பட்டாசு விபத்தை மேம்படுத்துகின்ற நம்முடைய மாவட்டத்துடைய மிக முக்கியமான தொழில்களாக இருக்கின்ற பட்டாசு தொழிலை காப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்கப்படும். ஒவ்வொரு உயிரிழப்பும் மிக மிக கவலை அளிக்கிறது. உழைக்கின்ற மக்களுடைய உயிர்களை இழக்கின்ற ஒரு தொழிலாக இந்த தொழில் மாறக்கூடாது. இந்த தொழிலை காக்க வேண்டும். அதே நேரத்தில் உழைக்கின்ற மக்களுக்கு உரிய பாதுகாப்பும் பாதுகாப்பான பட்டாசாகவும் மாற்ற வேண்டும் என்பதிலே இந்தியா கூட்டணியுடைய அரசு மிக தெளிவான முடிவுகளை எடுக்கும். அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்வதற்காக நாங்கள் மேற்கொள்வோம். இப்ப இதுக்கு வந்துடுவோம். இந்தியா கூட்டணியை பொறுத்தமட்டில் கடந்த நான்காவது கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. இந்த நான்கு கட்ட தேர்தலில் நான்காவது கட்ட தேர்தல் மூன்று கட்ட தேர்தலில் பணியாற்றிய பணியினுடைய அடிப்படையிலே என்னால் ஒன்று தெளிவாக சொல்ல முடிகிறது. அது கேரளமாக இருக்கட்டும், அல்லது கர்நாடகாவாக இருக்கட்டும், அல்லது தெலுங்கானாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது. தென் மாநிலங்களிலே வட இந்தியாவில் வருகின்ற செய்திகளும் மிக நம்பிக்கையான செய்திகளாக இருக்கின்றன. மக்கள் மிக முக்கியமான பிரச்சனைகளாக இருக்கின்ற விலைவாசி, வேலைவாய்ப்பை மையப்படுத்தியே வாக்களிக்கிறார்கள். மோடி அவர்களை பொறுத்த மட்டுமே முஸ்லீம், மட்டன், மங்கள் சூத்ரா என்ற மூன்று விஷயங்களை மட்டும் நம்பி தேர்தலில் நிற்கிறார். ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த மட்டுமே மகாலட்சுமி, வேலை, இளைஞர்களுக்கான வேலை மற்றும் ஜாதிய கணக்கெடுப்பு என்ற மூன்று விஷயங்களை மையப்படுத்தி தேர்தலில் நிற்கிறார். இந்த இரண்டு பார்வைகளையும் மக்கள் மிக தெளிவாக புரிந்திருக்கிறார்கள். வட இந்தியாவிலே குறிப்பாக ராஜஸ்தானாக இருக்கட்டும், குஜராத்தாக இருக்கட்டும், மகாராஷ்டிராக இருக்கட்டும், உத்தரப்பிரதேசத்தினுடைய பகுதிகளாக இருக்கட்டும், மிக நம்பிக்கையான செய்திகள் வருகின்றன. இந்தியா கூட்டணி ஆட்சி டெல்லியிலே ஜூன் 4ஆம் தேதி அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வெற்றி என்பது மிக தெளிவான வெற்றியாக இருக்கப் போகிறது. மோடி அவர்களை பொறுத்த மட்டுமே அவர்களுடைய கட்சி எடுத்திருக்கின்ற முடிவு என்பது 75 வயதுக்கு மேலே இருப்பவர்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்பது. குறிப்பாக திரு அடல் லால் அத்வானி அவர்கள், முரளி மனோகர் ஜோஷி அவர்கள், ஆனந்திபென் பட்டேல் அவர்கள், எடியூரப்பா அவர்கள், ருப்பானி அவர்கள் என்று இந்த சுமித்ரா மகாஜன் அவர்கள் என்று இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. 75 வயதிற்கு மேல் யாரும் அரசியலிலே தொடர்வதில்லை, அந்த பொறுப்புகளில் இருப்பதில்லை என்பது பாஜகவினுடைய ஒரு முடிவு. மோடி அவர்களுக்கு 74 வயதாகிறது. இதில் மிகப்பெரிய சதி இருப்பதாகவும் தெரிகிறது. அவர்களை பொறுத்த மட்டுமே திரு கெஜ்ரிவால் அவர்கள் கூறியிருப்பது போல சதி இருக்கிறதா என்பதை விட மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். மோடி அவர்களுக்கு ஓய்வு அவருடைய 74வது வயதிலே கொடுப்பது என்பது. மோடி அவர்களுக்கு 74வது வயதிலே இந்த ஆண்டு ஜூன் 4ஆம் தேதி ஓய்வளிக்கப் போகிறார்கள் மக்கள் என்பது மட்டும் மிக தெளிவாக தெரிகிறது. இந்த தேர்தல் உண்மையான பிரச்சனைகளை மையப்படுத்தி மக்களிடம் செல்கிறது. இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுகிறோம். இதில் குறிப்பிட்ட விதத்திலே ஜஸ்டிஸ் மதன் அவர்களும் ஜஸ்டிஸ் ஷா அவர்களும் திரு என் ராம் அவர்களும் எடுத்திருக்கின்ற முன்னெடுப்பு வரவேற்கப்பட வேண்டியது. உண்மையான அரசியல் முக்கிய பிரச்சனைகளை பற்றி விவாதிப்பதற்காக இரண்டு தலைவர்களுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறார்கள், திரு மோடி அவர்களுக்கும் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கும். திரு ராகுல் காந்தி அவர்கள் அந்த அழைப்பை ஏற்று தான் வருவதாக 8ஆம் தேதி அழைத்ததற்கு 10ஆம் தேதி தான் வருவதாக உறுதி சொல்லியிருக்கிறார், கடிதமும் எழுதியிருக்கிறார். ஆனால் திரு மோடி அவர்கள் இந்த விவாதத்திற்கு வருவதற்கு தயங்குகிறார். அவருடைய வயதினுடைய முதிரும் வயது காரணமா அல்லது அவர் உண்மையான விஷயங்களை பற்றி மக்களிடம் விவாதிக்க, மக்கள் பிரச்சனைகளை பற்றி விவாதிப்பதற்கு அவருக்கு தைரியம் இல்லையா என்பதுதான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. மோடி இந்த விவாதத்திலிருந்து ஓடுகிறார் என்பது மட்டும் தெளிவாக இருக்கிறது. இதில் பாஜக காரர்கள் சொல்கின்றது போல அவர் பிரதமராக இருக்கிறார், ஏன் ராகுல் காந்தி அவர்களை அழைத்திருக்கிறார்கள் என்று பாஜக காரர்கள் சிறுபிள்ளைத்தனமாக கேட்கின்ற கேள்வி நமக்கு கேட்கிறது தெரிகிறது. இதில் ஜஸ்டிஸ் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த மதன் லோச்சர் அவர்களும் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த திரு AP Shah அவர்களும் அழைத்திருக்கிறார்கள். அவர்கள் யாரை அழைத்தார்களோ அவர்களை பற்றித்தான் விவாதமே ஒழிய அழைக்காதவர்களை பற்றி விவாதிப்பது என்பது நியாயமாக இருக்காது. இதனால் பாஜக காரர்கள் இந்த சப்பை கட்டுகின்ற இந்த எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் பேசுகின்ற பேச்சுக்களை விட வேண்டும். அவர்களை பொறுத்த மட்டுமே மோடிக்கு தைரியம் இருக்கிறதா இல்லையா என்பதுதான் பிரச்சனை. அவருக்கு தைரியம் இருந்தால் அவர் இந்த விவாதத்திலே கலந்து கொள்ள வேண்டும். உண்மையான பிரச்சனைகளை பற்றி எப்படி பிரிட்டனில் நடக்கின்ற, கனடாவில் நடக்கின்ற, ஆஸ்திரேலியாவில் நடக்கின்ற பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு உட்பட்ட அந்தந்த கட்சிகளுடைய தலைவர்களை அழைத்து எப்படி விவாதிக்கப்படுகிறதோ உண்மையான பிரச்சனைகளை பற்றி ஒரு நடுநிலையானவர்கள் அழைத்து விவாதிக்க வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கை இருந்தது. அதை ராகுல் காந்தி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருப்பதும், வரவேற்கத்தக்கது. இது வருகின்ற காலங்களிலே முதலமைச்சர்கள் நிலையிலும் அது தொடர வேண்டும், அதே போல பாராளுமன்ற அளவிலும் இது தொடர வேண்டும் என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. இது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு முன்னெடுப்பு. திரு ராம் அவர்களுக்கும், திரு மதன் அவர்களுக்கும், திரு சா அவர்களுக்கும் எங்களுடைய பாராட்டு. அனைவருக்கும் தெரிந்தது, பொய்யின் மிக முக்கியமான விஷயம். இந்தியாவுடைய பிரதமர் ஒரே வேட்பாளராக இருப்பார். இந்தியாவுடைய வேட்பாளர், இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் ஒரே வேட்பாளராக இருப்பார். அந்த வேட்பாளரை தேர்தலுக்கு பின்னால் அனைவரும் ஏற்றுக்கொள்ளப் போகிறோம். எங்களை பொறுத்த மட்டிலே ஒரே பிரதமர் தொடர்ந்து 5 ஆண்டுகள் இருப்பார்கள். அதற்கு பின்னும் மீண்டும் அதே பிரதமரை வைத்துதான் வாக்கு கேட்கப் போகிறோம். இந்தியா கூட்டணி என்பது அனைவரும் சேர்ந்து அமைத்திருக்கின்ற ஒருமுகப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டணி. இந்த கூட்டணியில எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை.
காவல்துறை அதிமுக சார்பில் ஒரு குற்றச்சாட்டு காவல்துறை
காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டுமே மிக தெளிவாக இருக்கிறோம். இது எங்களுக்கு நடந்த மிகப்பெரிய இழப்பு. சகோதரர் ஜெயக்குமார் அவர்களுடைய இழப்பு என்பது கட்சிக்கு மிகப்பெரிய இழப்பாக பார்க்கிறோம். இதில் உண்மை குற்றவாளிகளை கண்டறிய நேர்மையான அதிகாரிகளை வைத்து உண்மையான விசாரணை நடத்தி தமிழக அரசு ஒரு சரியான முடிவை கொண்டு வரும் என்பதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நேர்மையான அதிகாரிகள் அதுவும் எந்த தலையீடும் இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய திறமையை, தமிழக போலீசுடைய திறமையை கேள்வி கேட்கிறது நியாயமில்லை. தமிழக போலீஸ் உடைய சிறந்த அதிகாரிகள் இந்த விசாரணை விசாரித்து வருகிறார்கள். அவர்கள் எந்த விசாரணை எந்த முடிவுகள் எடுக்கிறார்களோ அதை காங்கிரஸ் கட்சி ஏற்றுக்கொள்ளும்.
வழக்கு பதிவு
இது மிக காலம் தாழ்ந்த நடவடிக்கை. தமிழக அரசு மிக விரைவாக இதை எடுத்திருக்க வேண்டும். எப்பொழுது இதை பற்றி பேசினாரோ அண்ணாமலை, தேவையில்லாத பேச்சுக்களை பேசி, பொய்களையும் புரட்டுகளையும் பேசி அண்ணாமலை இனங்களுக்கு மத்தியிலும் ஜாதி மத துவேஷத்தை பரப்புகின்ற இந்த அவருடைய பேச்சை வன்மையாக கண்டிக்கிறோம். அவரை பொறுத்த மட்டுமே தேவர் பெருமகனாரை பற்றியும் அவர் சொன்னதாகவும் அவர் சொல்கின்ற பொய்களையும் வழக்கு பதிவு செய்திருப்பது என்பது மிகவும் வரவேற்கத்தக்கது. தமிழக அரசு இதை மிகுந்த கவனத்தோடு இந்த வழக்கிலே உரிய நடவடிக்கை எடுக்கும்.
தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய துணை அமைப்பாக மாறி பல நாட்களாகிவிட்டன. அதற்காகத்தான் திரு ராஜீவ் குமார் அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற தேர்தல் கமிஷன் என்பது தமிழ்நாட்டு இந்தியாவுடைய வரலாற்றிலேயே, தேர்தல் கமிஷன் வரலாற்றிலேயே மிகவும் பலமிழந்த ஒரு சார்ந்த அதிகாரிகளை கொண்ட ஒரு தேர்தல் ஆணையமாக மாறி இருக்கிறது. TN Seshan போன்றவர்கள், லிங்டோ போன்றவர்கள் இருந்த தேர்தல் ஆணையம் இன்று பல்கள் பிடுங்கப்பட்டு வெறும் பாஜகவுடைய துணை அமைப்பு போல உருவாகி இருப்பது என்பது இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்கு மிகவும் ஆபத்தானது. இந்த நிலை மாற வேண்டும். இந்தியாவுடைய தேர்தல் ஆணையம் பலம் வாய்ந்த அமைப்பாக மாற்றப்பட வேண்டும். இந்திய அரசு, இந்திய கூட்டணியுடைய ஆட்சி அமையும் பொழுது இந்த தேர்தல் ஆணையம் மீண்டும் பலம் பெறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம். சிவகாசி பட்டாசு விபத்து தொடர்கிறது. இது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். இந்த மத்திய அரசு தொடர்ந்து பட்டாசு விபத்துக்களை பற்றி எந்த ஒரு கவனமும் செலுத்தாத ஒரு அரசாக மோடி அரசு தொடர்கிறது. டாக்டர் மன்மோகன் சிங் அரசு இருக்கும் பொழுது சிக்ரியில் விஞ்ஞானிகளோடு சேர்ந்து பட்டாசு தொழிலை விபத்தில்லாத பட்டாசாகவும் உயிரிழப்பில்லாத பட்டாசு தொழிலாகவும் மாற்ற வேண்டும் என்பதற்கான முயற்சியை எடுத்தார். அந்த முயற்சி கைவிடப்பட்டிருக்கிறது மோடி அரசால். இந்தியா கூட்டணியுடைய ஆட்சி அமையும் பொழுது அந்த முயற்சி மீண்டும் தொடங்கப்படும். பட்டாசு விபத்துக்களை தடுத்து பட்டாசு விபத்தை மேம்படுத்துகின்ற நம்முடைய மாவட்டத்துடைய மிக முக்கியமான தொழில்களாக இருக்கின்ற பட்டாசு தொழிலை காப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்கப்படும். ஒவ்வொரு உயிரிழப்பும் மிக மிக கவலை அளிக்கிறது. உழைக்கின்ற மக்களுடைய உயிர்களை இழக்கின்ற ஒரு தொழிலாக இந்த தொழில் மாறக்கூடாது. இந்த தொழிலை காக்க வேண்டும். அதே நேரத்தில் உழைக்கின்ற மக்களுக்கு உரிய பாதுகாப்பும் பாதுகாப்பான பட்டாசாகவும் மாற்ற வேண்டும் என்பதிலே இந்தியா கூட்டணியுடைய அரசு மிக தெளிவான முடிவுகளை எடுக்கும். அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்வதற்காக நாங்கள் மேற்கொள்வோம். இப்ப இதுக்கு வந்துடுவோம். இந்தியா கூட்டணியை பொறுத்தமட்டில் கடந்த நான்காவது கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. இந்த நான்கு கட்ட தேர்தலில் நான்காவது கட்ட மூன்று கட்ட தேர்தலில் பணியாற்றிய பணியினுடைய அடிப்படையிலே என்னால் ஒன்று தெளிவாக சொல்ல முடிகிறது. அது கேரளமாக இருக்கட்டும், அல்லது கர்நாடகாவாக இருக்கட்டும், அல்லது தெலுங்கானாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது. தென் மாநிலங்களிலே வட இந்தியாவில் வருகின்ற செய்திகளும் மிக நம்பிக்கையான செய்திகளாக இருக்கின்றன. மக்கள் மிக முக்கியமான பிரச்சனைகளாக இருக்கின்ற விலைவாசி, வேலைவாய்ப்பை மையப்படுத்தியே வாக்களிக்கிறார்கள். மோடி அவர்களை பொறுத்த மட்டுமே முஸ்லீம், மட்டன், மங்கள் சூத்ரா என்ற 3 விஷயங்களை மட்டும் நம்பி தேர்தலில் நிற்கிறார். ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த மட்டுமே மகாலட்சுமி, வேலை, இளைஞர்களுக்கான வேலை மற்றும் ஜாதிய கணக்கெடுப்பு என்ற 3 விஷயங்களை மையப்படுத்தி தேர்தல் இருக்கிறார். இந்த இரண்டு பார்வைகளையும் மக்கள் மிக தெளிவாக புரிந்திருக்கிறார்கள். வட இந்தியாவிலே குறிப்பாக ராஜஸ்தானாக இருக்கட்டும், குஜராத்தாக இருக்கட்டும், மகாராஷ்டிராக இருக்கட்டும், உத்தரப்பிரதேசத்தினுடைய பகுதிகளாக இருக்கட்டும், மிக நம்பிக்கையான செய்திகள் வருகின்றன. இந்தியா கூட்டணி ஆட்சி டெல்லியிலே ஜூன் 4ஆம் தேதி அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வெற்றி என்பது மிக தெளிவான வெற்றியாக இருக்கப் போகிறது. மோடி அவர்களை பொறுத்த மட்டுமே அவர்களுடைய கட்சி எடுத்திருக்கின்ற முடிவு என்பது 75 வயதுக்கு மேலே இருப்பவர்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்பது. குறிப்பாக திரு அடல் லால் அத்வானி அவர்கள், முரளி மனோகர் ஜோஷி அவர்கள், ஆனந்திபென் பட்டேல் அவர்கள், எடியூரப்பா அவர்கள், ருப்பானி அவர்கள் என்று இந்த சுமித்ரா மகாஜன் அவர்கள் என்று இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. 75 வயதிற்கு மேல் யாரும் அரசியலிலே தொடர்வதில்லை, அந்த பொறுப்புகளில் இருப்பதில்லை என்பது பாஜகவினுடைய ஒரு முடிவு. மோடி அவர்களுக்கு 74 வயதாகிறது. இதில் மிகப்பெரிய சதி இருப்பதாகவும் தெரிகிறது. அவர்களை பொறுத்த மட்டுமே திரு கெஜ்ரிவால் அவர்கள் கூறியிருப்பது போல சதி இருக்கிறதா என்பதை விட மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். மோடி அவர்களுக்கு ஓய்வு அவருடைய 74வது வயதிலே கொடுப்பது என்பது. மோடி அவர்களுக்கு 74வது வயதிலே இந்த ஆண்டு ஜூன் 4ஆம் தேதி ஓய்வளிக்கப் போகிறார்கள் மக்கள் என்பது மட்டும் மிக தெளிவாக தெரிகிறது. இந்த தேர்தல் உண்மையான பிரச்சனைகளை மையப்படுத்தி மக்களிடம் செல்கிறது. இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுகிறோம். இதில் குறிப்பிட்ட விதத்திலே ஜஸ்டிஸ் மதன் அவர்களும், ஜஸ்டிஸ் ஷா அவர்களும், திரு என் ராம் அவர்களும் எடுத்திருக்கின்ற முன்னெடுப்பு வரவேற்கப்பட வேண்டியது. உண்மையான அரசியல் முக்கிய பிரச்சனைகளை பற்றி விவாதிப்பதற்காக இரண்டு தலைவர்களுக்கும் கடிதம் எழுதியிருக்கிறார்கள், திரு மோடி அவர்களுக்கும் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கும். திரு ராகுல் காந்தி அவர்கள் அந்த அழைப்பை ஏற்று தான் வருவதாக 8ஆம் தேதி அழைத்ததற்கு 10ஆம் தேதி தான் வருவதாக உறுதி சொல்லியிருக்கிறார், கடிதமும் எழுதியிருக்கிறார். ஆனால் திரு மோடி அவர்கள் இந்த விவாதத்திற்கு வருவதற்கு தயங்குகிறார். அவருடைய வயதினுடைய முதிரும் வயது காரணமா அல்லது அவர் உண்மையான விஷயங்களை பற்றி மக்களிடம் விவாதிக்க, மக்கள் பிரச்சனைகளை பற்றி விவாதிப்பதற்கு அவருக்கு தைரியம் இல்லையா என்பதுதான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. மோடி இந்த விவாதத்திலிருந்து ஓடுகிறார் என்பது மட்டும் தெளிவாக இருக்கிறது. இதில் பாஜக காரர்கள் சொல்கின்றது போல அவர் பிரதமராக இருக்கிறார், ஏன் ராகுல் காந்தி அவர்களை அழைத்திருக்கிறார்கள் என்று பாஜக காரர்கள் சிறுபிள்ளைத்தனமாக கேட்கின்ற கேள்வி நமக்கு கேட்கிறது தெரிகிறது. இதில் ஜஸ்டிஸ் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த மதன் லோச்சர் அவர்களும் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த திரு AP Shah அவர்களும் அழைத்திருக்கிறார்கள். அவர்கள் யாரை அழைத்தார்களோ அவர்களை பற்றித்தான் விவாதமே ஒழிய அழைக்காதவர்களை பற்றி விவாதிப்பது என்பது நியாயமாக இருக்காது. அதனால் பாஜக காரர்கள் இந்த சப்பை கட்டுகின்ற இந்த எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் பேசுகின்ற பேச்சுக்களை விட வேண்டும். அவர்களை பொறுத்த மட்டுமே மோடிக்கு தைரியம் இருக்கிறதா இல்லையா என்பதுதான் பிரச்சனை. அவருக்கு தைரியம் இருந்தால் அவர் இந்த விவாதத்திலே கலந்து கொள்ள வேண்டும். உண்மையான பிரச்சனைகளை பற்றி எப்படி பிரிட்டனில் நடக்கின்ற, கனடாவில் நடக்கின்ற, ஆஸ்திரேலியாவில் நடக்கின்ற பாராளுமன்ற ஜனநாயகத்துக்குட்பட்ட அந்தந்த கட்சிகளுடைய தலைவர்களை அழைத்து எப்படி விவாதிக்கப்படுகிறதோ உண்மையான பிரச்சனைகளை பற்றி ஒரு நடுநிலையானவர்கள் அழைத்து விவாதிக்க வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கை இருந்தது. அதை ராகுல் காந்தி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருப்பதும் வரவேற்கத்தக்கது. இது வருகின்ற காலங்களிலே முதலமைச்சர்கள் நிலையிலும் அது தொடர வேண்டும், அதே போல பாராளுமன்ற அளவிலும் இது தொடர வேண்டும் என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. இது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு முன்னெடுப்பு. திரு ராம் அவர்களுக்கும் திரு மதன் அவர்களுக்கும் திரு ஷா அவர்களுக்கும் எங்களுடைய பாராட்டு. அனைவருக்கும் தெரிந்தது, பொய்யின் மிக முக்கியமான விஷயம். இந்தியாவுடைய பிரதமர் ஒரே வேட்பாளராக இருப்பார். இந்தியாவுடைய வேட்பாளர், இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் ஒரே வேட்பாளராக இருப்பார். அந்த வேட்பாளரை தேர்தலுக்கு பின்னால் அனைவரும் ஏற்றுக்கொள்ளப் போகிறோம். எங்களை பொறுத்த மட்டிலே ஒரே பிரதமர் தொடர்ந்து 5 ஆண்டுகள் இருப்பார்கள். அதற்கு பின்னும் மீண்டும் அதே பிரதமரை வைத்துதான் வாக்கு கேட்கப் போகிறோம். இந்தியா கூட்டணி என்பது அனைவரும் சேர்ந்து அமைத்திருக்கின்ற ஒருமுகப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டணி. இந்த கூட்டணியில எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை.
காவல்துறை அதிமுக சார்பில் ஒரு குற்றச்சாட்டு பார்க்கின்ற காவல்துறை விசாரணை
காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டுமே மிக தெளிவாக இருக்கிறோம். இது எங்களுக்கு நடந்த மிகப்பெரிய இழப்பு. சகோதரர் ஜெயக்குமார் அவர்களுடைய இழப்பு என்பது கட்சிக்கு மிகப்பெரிய இழப்பாக பார்க்கிறோம். இதில் உண்மை குற்றவாளிகளை கண்டறிய நேர்மையான அதிகாரிகளை வைத்து உண்மையான விசாரணை நடத்தி தமிழக அரசு ஒரு சரியான முடிவை கொண்டு வரும் என்பதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நேர்மையான அதிகாரிகள் அதுவும் எந்த தலையீடும் இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய திறமையை, தமிழக போலீசுடைய திறமையை கேள்வி கேட்கிறது நியாயமில்லை. தமிழக போலீஸ் உடைய சிறந்த அதிகாரிகள் இந்த விசாரணை விசாரித்து வருகிறார்கள். அவர்கள் எந்த விசாரணை எந்த முடிவுகள் எடுக்கிறார்களோ அதை காங்கிரஸ் கட்சி ஏற்றுக்கொள்ளும்.
வழக்கு பதிவு தமிழ்நாடு.
இது மிக காலம் தாழ்ந்த நடவடிக்கை. தமிழக அரசு மிக விரைவாக இதை எடுத்திருக்க வேண்டும். எப்பொழுது இதை பற்றி பேசினாரோ அண்ணாமலை, தேவையில்லாத பேச்சுக்களை பேசி, பொய்களையும் புரட்டுகளையும் பேசி அண்ணாமலை இனங்களுக்கு மத்தியிலும் ஜாதி மத துவேஷத்தை பரப்புகின்ற இந்த அவருடைய பேச்சை வன்மையாக கண்டிக்கிறோம். அவரை பொறுத்த மட்டுமே தேவர் பெருமகனாரை பற்றியும் அவர் சொன்னதாகவும் அவர் சொல்கின்ற பொய்களையும் வழக்கு பதிவு செய்திருப்பது என்பது மிகவும் வரவேற்கத்தக்கது. தமிழக அரசு இதை மிகுந்த கவனத்தோடு இந்த வழக்கிலே உரிய நடவடிக்கை எடுக்கும். தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய துணை அமைப்பாக மாறி பல நாட்களாகிவிட்டன. அதற்காகத்தான் திரு ராஜீவ் குமார் அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற தேர்தல் கமிஷன் என்பது தமிழ்நாட்டு இந்தியாவுடைய வரலாற்றிலேயே, தேர்தல் கமிஷன் வரலாற்றிலேயே மிகவும் பலமிழந்த ஒரு சார்ந்த அதிகாரிகளை கொண்ட ஒரு தேர்தல் ஆணையமாக மாறி இருக்கிறது. TN Seshan போன்றவர்கள், லிங்டோ போன்றவர்கள் இருந்த தேர்தல் ஆணையம் இன்று பல்கள் பிடுங்கப்பட்டு வெறும் பாஜகவுடைய துணை அமைப்பு போல உருவாகி இருப்பது என்பது இந்தியாவுடைய ஜனநாயகத்திற்கு மிகவும் ஆபத்தானது. இந்த நிலை மாற வேண்டும். இந்தியாவுடைய தேர்தல் ஆணையம் பலம் வாய்ந்த அமைப்பாக மாற்றப்பட வேண்டும். இந்திய அரசு, இந்திய கூட்டணியுடைய ஆட்சி அமையும் பொழுது இந்த தேர்தல் ஆணையம் மீண்டும் பலம் பெறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம். சிவகாசி பட்டாசு விபத்து தொடர்கிறது. இது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். இந்த மத்திய அரசு தொடர்ந்து பட்டாசு விபத்துக்களை பற்றி எந்த ஒரு கவனமும் செலுத்தாத ஒரு அரசாக மோடி அரசு தொடர்கிறது. டாக்டர் மன்மோகன் சிங் அரசு இருக்கும் பொழுது சிக்ரியில் விஞ்ஞானிகளோடு சேர்ந்து பட்டாசு தொழிலை விபத்தில்லாத பட்டாசாகவும் உயிரிழப்பில்லாத